உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 30:11, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். எத்தனை பேர் எனக்கு புலம்பிட்டு இருக்கீங்க? ஐயோ எனக்கு எதுவுமே பிடிக்கல, இந்த வாழ்க்கை பிடிக்கல, போர் அடிக்குது, ஏசு என்னை மட்டும் இப்படி அம்போன்னு விட்டுட்டாரு, மற்றவங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறாருங்க, என்கிட்ட இருக்கிறதையும் புடுங்கிக்கிறாரு. எத்தனை பேர் அப்படி ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க? தேவன் வந்து ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் உங்களை கூட்டிட்டு போறாரு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று நல்லது நடக்கணும்னுக்காக தான், அவர் நல்லது செய்யணும்னுக்காக தான் உங்களை அழைத்து கொண்டு போற பாதை தான் இது. புலம்பாதீங்க, புரிஞ்சுக்கோங்க, தேவனை புரிஞ்சுக்கோங்க. எதுக்கோ ஒன்றுக்கு புலம்பிட்டு நின்றுட்டு இருக்கீங்கல்ல, தேவன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாதையை அமைச்சு கொடுப்பார். வேற வழி இல்லை, அதனால தான் இந்த வேலையில இருக்கேன், வேற வழி இல்லை, அதனால தான் இந்த குடிக்கார கணவரோடு வாழ்றேன், வேற வழி இல்லை, இவங்க தான் என் பிள்ளைங்க, வாழ்ந்துதான் ஆகணும், காலத்தின் கட்டாயம், வேற வழி இல்லை, இந்த வியாபாரம் தான் செய்து ஆகணும் அப்படின்றீங்களே. தேவன் உங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். வேற வழி இல்லை, வேற வழி இல்லைன்னு உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? தேவனால் உங்களுக்காக புதிய வழிகளை உண்டாக்கி தர முடியுங்க, புதிய பாதைகளை உருவாக்கி தர முடியும். சரிங்களா? மனுஷங்க தார் ரோடு போடுவாங்க, மண்ணு மேல போடுவாங்க, தார் ரோடு போடுவாங்க, சிமெண்ட் ரோடு போடுவாங்க. ஆனா நம்ம தேவன் நினைச்சா கடல் குழிய ரோடு போட்டு தருவாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, அதனால தான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், இதெல்லாம் சகிச்சுக்க வேண்டியதா இருக்கு புலம்புறீங்களே. இல்ல, தேவன் நினைச்சா உங்களுக்காக தண்ணீர்ல கூட ரோடு போட்டு தர முடியும். சரிங்களா? அவர் பரலோகத்துல தங்கத்திலேயே ரோடு போட்டு வச்சிருக்காராங்க. சூப்பர்ல, கோல்டு எடுத்து ரோடு போட்டு வச்சிருக்காராம். எவ்வளோ பெரிய பணக்கார தேவனை நீங்க வணங்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் ஏங்க கவலைப்படுறீங்க? நம்ம தேவன் அவ்வளோ பெரிய பணக்காரு, அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நாம ஏசு இருக்காருல்ல, ஒரு பெரிய பணக்கார விட்டு பிள்ளைங்க, அவரை தான் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். உங்களுடைய புலம்பலை அவர் என்ன பண்ணுவாரு? ஆனந்த களிப்பாக மாற்றி கொடுப்பாரு. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைக்குள்ள உங்களை கொண்டு போறாரு. சரிங்களா? உங்க வாழ்க்கையை நன்றாக அமைத்து தருவார். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் இருக்கும், அத மாதிரி ஒரு வாழ்க்கைக்குள்ள உங்களை கூட்டிட்டு போறாரு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, புலம்புறதை நிறுத்துங்க. சரிங்களாங்க?
ஒரு கும்பலே புலம்பிச்சுங்க, வனாந்திரத்துல உட்கார்ந்து புலம்பிச்சு. யாத்திராகமம் 16:3. அவங்க பயங்கரமா ஒரு கும்பல், ஒரு லட்சக்கணக்கான மக்கள் புலம்பிட்டு இருந்தாங்க. 16, யாத்திராகமம் 16:3, நாங்க இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிலை. இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்திரத்திலே அழைத்து வந்தீர்களே. நாங்க இறைச்சி பாத்திரம் பக்கத்துல உட்கார்ந்து செத்து போயிருந்தா கூட நல்லா இருக்கும். எகிப்துல நல்லா நாங்க கறி சாப்பிட்டோம், கோழிக்கறி சாப்பிட்டோம், ஆட்டுக்கறி சாப்பிட்டோம், பீஃப் சாப்பிட்டோம். ஆனா இங்க பட்டினி போடுறீங்களே, வனாந்திரத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு விடுதலை விடுதலைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து எங்களை பட்டினியா சாவடிக்கிறீங்களேன்னு யார் சொன்னது? அடிமைகள். விடுதலை பெற்று வந்த மக்கள் அழுகுறாங்க, மோசையை பார்த்து புலம்புறாங்க. ஐயோ அங்க நல்லா இருந்துச்சு, இறைச்சி பாத்திரம் பக்கத்துலயே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம், ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை. நிறைய பேர் வீட்டுல இறைச்சிக்குன்னு தனி பாத்திரம் வச்சிருப்பாங்கல்ல. என்னுடைய ஃபர்ஸ்ட் தங்கச்சி அவங்க வீட்டுல எல்லாம் இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மண்பானை சட்டி வச்சிருப்பாங்க. அதுல வச்சா ரொம்ப டேஸ்டா இருக்கும். பெரிய தங்கச்சி அப்படிதான் வச்சிருப்பா. இவங்களும் இந்த எகிப்துல வாழ்ந்த அடிமைகள்ல இறைச்சி செய்வதற்காகவே தனியான பாத்திரங்கள் வச்சிருக்காங்க. எவ்வளோ சாப்பாட்டு பிரியர்களா பாருங்களேன், புலம்புறாங்க, ஐயோ இறைச்சி இல்லையே, அது இல்லையே, இது இல்லையேன்னு. உடனே தேவன் என்ன சொல்றாரு பாருங்களேன், யாத்திராகமம் 16:4, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன். வானத்திலிருந்து உங்களுக்கு அப்பம் வரும். எகிப்து சாப்பாடை நினைச்சு புலம்புறீங்களே, உங்களுக்கு வானத்திலிருந்து தேவதூதர்கள் போடுற சாப்பிடுற சாப்பாடே கொடுத்துடுற அப்படின்னு நம்ம தேவன் சொல்றாரு. உடனே இவங்க அமைதியாயிடுறாங்க, ஆனந்த களிப்பா மாறிட்டாங்களா. அதுக்கப்புறம் மன்னாவை சாப்பிட்டுட்டு திரும்பவும் புலம்புறாங்க. அப்போ வந்து அவங்க எண்ணாகமம் 11:5 பாருங்களேன், நாம் எகிப்திலே கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொமட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். ஐயோ, திரும்பவும் எகிப்து சாப்பாடு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தேவதூதர்கள் சாப்பாடு அவங்களுக்கு மூஞ்சில அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் அழுகுறாங்க, ஐயோ நாங்க எகிப்துல அது வந்து பணமே கொடுக்காம நிறைய மீன் சாப்பிட்டோம், ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை, இந்த மன்னாவை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. திரும்பவும் புலம்புனாங்க. அப்புறம் தேவன் என்ன பண்ணாரு, காடைக்கறி கொடுத்தாரு.
அப்படிதான் நம்ம தேவன். யாராவது புலம்புனீங்கன்னா அவர் பதில் கொடுப்பார், கவலைப்படாதீங்க. ஆனந்த களிப்பாக மாற்றுவார். உங்களை ஏதோ ஒரு உங்க வாழ்க்கையை நன்றாக அமைச்சு தரணும்னு அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து தான் தேவன் உங்களை இந்த பாதை வழியாக, இந்த வனாந்திர பாதை வழியாக கொண்டு போறாரு. அது ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க தேவனை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? உங்க பிள்ளைங்களை புரிஞ்சுக்கணும், உங்க கணவரை புரிஞ்சுக்கணும், உங்களை சுத்தி இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் யாரை புரிஞ்சுக்கணும்? தேவனை புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வனாந்திரம், ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த வறுமை, ஏன் இந்த கடன், ஏன் இந்த வனாந்திரம்னா ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை, உங்க பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைத்து தருவதற்காக தான் இந்த வனாந்திர பாதை வழியாக நீங்க போறீங்க. நீங்க புலம்புறீங்க, அந்த சத்தத்தை அவர் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாரு. உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. அப்பா புலம்பிட்டு இருக்காங்க. ஐயோ இது என்ன வாழ்க்கை, எனக்கு பிடிக்கல, இதுக்கு இல்ல, அது இல்ல, அப்படி இல்லை, இப்படி இல்லை, எப்படி வாழ்றதெல்லாம் கேட்குறாங்க. அப்பா உங்க பிள்ளைங்களை ஒரு நல்ல வாழ்க்கைக்குள் நடத்தி செல்ல போறீங்க. உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கைய சூப்பரா அமைச்சு தருவதற்காக தான் இந்த வனாந்திரத்தின் வழியாக, இந்த வியாதியின் வழியாக, இந்த வறுமையின் வழியாக கூட்டிட்டு போறீங்க. இந்த பிரச்சனையின் வழியாக கூட்டிட்டு போறீங்க. அதை ஃபர்ஸ்ட் உங்க பிள்ளைங்க புரிஞ்சுக்கணும், தேவனை புரிஞ்சுக்கணும், உங்களை புரிஞ்சுக்கணும். பா ப்ளீஸ்பா, நீங்க உங்க பிள்ளைங்களுடைய புலம்பலை இன்று ஆனந்த களிப்பாக மாற்றித்தர போறீங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. பா ப்ளீஸ்பா, உங்க பிள்ளைங்களை தயவு செய்து நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கோங்கப்பா. சுகத்தை அனுப்புங்க. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா பா எங்களை நரகத்துல பூச்சி தள்ளிடுவீங்க, அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம், தீ எரிக்கிற இடத்துல எங்களால வாழ முடியாது, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்குறோம். அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. கழுவப்படாத பாவங்களெல்லாம் நல்லா உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ப்ளீஸ்ப்பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு நீங்க எப்ப வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்பா.
அந்த ஒரு நொடி உங்களுக்கு சரிசமமான ஒரு உடம்பை பெற்றுக்கொண்டு தேவதூதர்கள் மாதிரி பறந்து உங்களை சந்திக்க மத்தியவானத்திற்கு வருவோம். அந்த தருணம் நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பா ப்ளீஸ் பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. 7 வருட அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த பிசாசு செய்யற ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. ஏன்னா இந்த பூமி உங்களுது. இந்த பூமியில வசிக்கிற மனிதர்களும் நீங்க படைத்தவர்கள். அதனால இந்த பூமியை நீங்க ஆட்சி செய்ய வருவீங்க. 1000 வருட ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை பார்க்க நாங்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.